Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எல்லாருக்கும் தெரியும், நம்ம எழில் சாருக்காக முதல்ல வந்திருக்கோம் அண்ட் படத்தை வாழ்த்த வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு ரெண்டு பேரை வாழ்த்தணும்னு நினைக்கிறேன். எழில் சாருக்கு முன்னாடி எழில் சாருடைய 25 வருஷ பயணத்தை வந்து ஒரு விழாவா எடுத்து அந்த விழாவில் அவரை சிறப்பிக்கணும்னு நினைச்ச முதல்ல ப்ரொடியூசருக்கும் அந்த கதாநாயகனுக்கும் முதல்ல நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காகவே உங்க படம் ரொம்ப நல்லா ஓடும் sir. Because Ezhil sir deserves it. அவர் பண்ண படங்கள்லாம் பல ஹீரோஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்சஸையும் ஒரு நல்ல ஒரு பயணத்துக்கான ஒரு வழியையும் அமைச்சு கொடுத்தது. அதே மாதிரி தான் எனக்கும் அவருடைய பயணத்துல நானும் ஒரு அங்கமா இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் எழில் சார் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும், அதுக்கு தான் இங்க வந்திருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து அவர் ஸ்கிரிப்ட் நான் படிக்கவே மாட்டேன், அவர் சொல்றதை தான் நான் கேட்பேன். ஸ்கிரிப்ட் படிக்கிறதை விட சார் ஒரு தடவை நீங்க கதையை சொல்லுங்களேன், ஒரு படத்தை வந்து 10 தடவை பார்த்த மாதிரி இருக்கு சார் நீங்க சொல்றதே வந்து அவ்வளோ டீட்டெயிலா சொல்லுவாரு, அவ்வளோ இயல்பா சொல்லுவாரு, ஒவ்வொரு ஷாட் எப்படி நடிக்கணும்னு சொல்லுவாரு, என்ன எமோஷன்னு சொல்லுவாரு, ஒரு சின்ன காமெடி சீனை கூட அவ்வளோ ரசிச்சு அவர் வந்து சொல்லுவாரு. ஆனா என்னன்னா அவர் சொல்லும் போது காது கொடுத்து நம்ம கேட்கணும், அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவரு லாரி வந்து சார், ஒரு லாரி சார், என்ன சார் இல்லை ஓப்பன் பண்ணா ஒரு லாரி வந்து ஃபேன் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு, அதுக்கப்புறம் இந்த லாரியில இருந்து ஒருத்தன் இறங்கி ஏசி ஆஃப் பண்ணுங்க, அப்புறம் சேரை பக்கத்துல போயிட்டு சொல்லுங்க சார் அப்படின்னு. ஸோ எழில் சாருடைய அந்த ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, கதை சொல்லும் போது அது உள்ள போயிடுவார், அந்த லொகேஷன் உள்ள போயிடுவார், அந்த சீன் உள்ள போயிடுவாரு. அப்ப நம்ம காது கொடுத்து கேட்கணும். அப்படியே கேட்டா ஒரு நல்ல படத்தை பார்த்தா ஒரு ஃபீல் கிடைக்கும். அவர் எப்ப கதை சொன்னாலும் சார் இன்னொரு தடவை சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்னு கேட்பேன் நான். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்னுடைய கெரியர்ல தீபாவளி. அந்த படத்தை வந்து எழில் சார் இயக்குனாரு. இன்னைக்கும் வந்து ஒரு திருப்பதி பிரதர்ஸ், நம்ம லிங்குசாமி சார் அவங்க பிரதரும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது என்னை வந்து கூப்பிட்டாங்க. நான் வந்து சொன்னேன், உண்மையாகவே எனக்காக நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்களா இல்லை எழில் சாருக்காக பண்ணுறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா நான் வேற, நான் படங்கள் பண்றது இதெல்லாம் வேற. ஆனா எழில் சாருடைய கதை வந்து முதல் தடவை ஒருத்தர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப பாசிட்டிவா நான் பார்த்தேன். அப்பதான் நான் கதையை கேட்டேன். இந்த கதையை கேளுங்க அப்படின்னாங்க. கேட்டேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. அண்ட் இந்த மாதிரி எழில் சார் நீங்க நல்ல படங்கள் அடுத்தடுத்து பண்ணணும் சார், ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணணும் சார், நிறைய படங்கள் வரணும் சார், நாங்கள் எல்லாம் அதை பார்த்து ரசிக்கணும்னு ஆசைப்படுறேன் நான். அண்ட் பார்த்திபன் சார் சொன்னார், இந்த எஸ்னா வந்து ஸ்பெஷல் எழில் அப்படின்னாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நோ சொல்லாத எழில் அவர், எல்லாத்துக்கும் எஸ் தான் அவர். சார் இந்த ஷாட் இப்படி பண்ணிக்கலாமா சார், சார் இந்த ஆக்ஷன் இப்படி பண்ணிக்கலாம், எஸ் எஸ் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து ரொம்ப ரேர். அது பார்க்கறது எல்லாமே நல்லா வரணும்னு நினைச்சு அந்த ப்ரொடக்ஷனை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய சில டைரக்டர்ஸ்ல அவர் ரொம்ப ஒரு முக்கியமான ஒருத்தர். அதனால தான் இந்த அளவுக்கு அவருக்கு பெரிய வெற்றிகள் கிடைச்சிருக்கு. அண்ட் 25எல்லாம் சும்மா இன்னும் நிறைய போனோம் அவரு, நாங்களும் கூட இருக்கோம். கண்டிப்பா நிறைய நல்ல படங்கள் பண்ணணும். 50 ஆகணும், 75 ஆகணும், 100 ஆகணும், 100 வயசு நல்லா இருக்கணும் அவர். வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேசக்கூடிய பார்த்திபன் சாருக்கு சேஃப்டியா ஒரு இடம் கொடுத்தீங்க. நான் அங்க நின்று கொஞ்சம் கவர் பண்ணிக்கலாம் நினைச்சா நீங்க சென்ட்ரல் நிற்க வச்சுட்டீங்க. கொஞ்சம் நடுக்கமா இருக்கு பார்த்திபன் இருக்க வச்சு. வெள்ளி விழா கண்டிருக்கின்ற சகோதரர் எழிலுக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பில் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எழில் வந்து உண்மையா எழிலானவர், பேருக்கும் பொருத்தத்துக்கும் மிக சரியான நண்பர் வந்து எழில். அதாவது வந்து ஒரு பாட்டு எனக்கு ஞாபகத்துக்கு வரும், தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தில் குறைவதுண்டோ. அது மாதிரி எழில் வந்து தங்கமான ஒரு சகோதரன். எந்த பக்கம் உரசினாலும் தங்கம் தான் தெரியும். ஒரு குறையே இல்லாத ஒரு சகோதரன்னா எழில் தான். வந்து துள்ளாத மனம் துள்ளும் பண்ணிட்டு ரொம்ப நாள் வந்து கொஞ்சம் சின்ன கேப்ல எங்களோட இருந்தார். டைரக்டர்ஸ் யூனியன்ல வந்து அவர் பொருளாளராக இருந்தார். ஒரு நாள் ஒரு சின்ன கதை சொன்னார். சார் இது எப்படி இருக்கு சார்? சரி, எல்லாமே ரிட்டையர் ஸ்டேஜில் இருக்கும். நான் சொல்றது 2010 இருக்கும்னு நினைக்கிறேன். 2010 இல்லை 11 ரிட்டையர் ஸ்டேஜ் மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? யூனியன் வந்துட்டாவே ரிட்டையர் மாதிரி ஆகிடும். அதனால வந்து சரி சும்மா சொல்றாருன்னு நினைச்சேன். எக்ஸ்ட்ராடனரியா இருந்தது அந்த கதை வந்து. பணங்குத்தி பறவைன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா இருந்தது. எழில் ரொம்ப நல்லா இருக்குண்ணா. இல்லை சார், சின்னதாக நீங்கள் ஒரு நாள் வாங்க, இமான்கிட்ட கூப்பிட்டு போய் ஒரு சின்ன சாங் போட்டு காமிச்சார். நான் சொன்னேன், Ezhil, this is the best film, உடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
எப்படின்னா துள்ளாத மனம் துள்ளும் படம்லாம் வந்து நான் தீபாவளியோ துள்ளாத மனம் துள்ளும் இது மாதிரி படம் வந்து பிரம்மாண்டமான படங்களை பார்த்துட்டு இது வந்து சொல்லி 45வது நாள்ல அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் காப்பி ரெடியா இருக்கு சார், நீங்க பாருங்கன்னு சொன்னார். நான் அந்த படம் பார்க்கல. ஆனா படம் ரிலீஸ் ஆகி நான் ஒரு வாரம் கழிச்சு தியேட்டருக்கு போறேன், மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு வந்து. அப்போ நான் சொன்ன, எழில், நீங்க கண்டினியூஸா இதே சேனல்ல வந்து நீங்க படத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு. கண்டினியூஸா வந்து எழில் வந்து அது போன்ற படங்களே வந்து பண்ணும்போது எனக்கு ஒரு சந்தோஷம்னா, நம்ம கூட இருக்கிற சக இயக்குநர்கள் வந்து மறுபடியும் வெற்றியை தொடும்போது நம்மளோட சொல்லிக்கலாம் இல்லையா, நாமளும் வந்து வெற்றியை நோக்கி வந்துகிட்டு இருக்கோம், இல்லை நாங்களும் மறுபடியும் படம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை கொடுத்தவர் கூட எழில் தான். எழில் சார் எப்படின்னா வந்து ஏதோ பார்த்திபன் சொன்ன மாதிரி ரொம்ப அமைதியா, ரொம்ப அவர் வார்த்தையால் சொல்ல முடியாது. அவர் இருக்கிற இடமே வந்து தெரியாத இடமா இருக்கும். ஒரு தடவை வந்து ஒரு பார்த்திபன் சார் தெரு ஒரு சின்ன சிக்கல் வந்தது. பார்த்திபனால அவர் என் எதிரணியில் நிற்கிறார். ஆனாலும் கூட எதிரணியில சந்தர்ப்பவசத்தால வந்து நிற்கிற ஒரு சூழ்நிலை வந்தா கூட அந்த நட்புக்காக வந்து என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவு வந்து யார் எதிர்த்தாலும் யார் ஆதரிச்சாலும் அதை பத்தி பெறும் அந்த உண்மைக்கு வந்து எடுத்துக்காட்டா அந்த உண்மையான மேடையில உண்மையான மனிதனா நிற்கும் போது எழில பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு இந்த மேடையில நிற்கும் போது நான் கேட்டேன், அதுக்குள்ள 25 வருஷம் ஆயிடுச்சா எழில்? பார்த்திபன் சொன்ன மாதிரி தான், பக்கத்துல இருக்கிறவருக்கு நம்ம வயசு தெரியல, நம்ம குழந்தைங்களை பார்த்தா தான் நமக்கு வயசானது தெரியுது. அது மாதிரி வெள்ளி விழா படங்களை வந்து கொண்டாடலாம், வெள்ளி விழா ஆண்டு கொண்டாடும் போது அடடா சேர்ந்து எழில் இவ்வளவு வயசாயிடுச்சா, இவ்வளவு நாள் ஆயிடுச்சா அவங்களுக்கு. ஆனா அந்த படம் இப்ப எடுத்திருக்க படம் வந்து என்கிட்ட ஒரு சின்ன ஷோ காமிச்சார், சின்ன ஷோரீல் மாதிரி காமிச்சார். நிச்சயமா இந்த படம் வந்து எல்லா ட்ரெண்டையும் மீறி ஒரு படமா இருக்கும். அதுல ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கா, இல்ல காமெடி இருக்கா, இல்ல கதை இருக்கா, எதுவுமே சொல்ல முடியாத ஒரு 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 ஜேர்னல்ல அந்த படம் வந்தது. நான் கேட்டேன் எழில் சார், எப்படி எழில் இதை நீ எப்படி யோசிச்ச, நீ ஒரு ஜேர்னல்ல இருந்து இன்னொரு ஜேர்னல் போறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு வந்து. ஆனா காமெடி மாதிரி இருக்கிற வந்து சின்ன ஒரு பாலிடிக்ஸை வச்சு அரசியலே காமெடியா வந்து அதை சித்தரிச்சு யார் மனசும் நோகாம, அதாவது பார்க்கும்போது எல்லாம் சிரிப்பாங்க, ஆனா அவங்கள தான் சொல்றாங்க அவங்களுக்கு தெரியாது. அது மாதிரி அந்த படத்துல வந்து எல்லாரையுமே சொல்ற மாதிரி இருக்கு. அந்த சில நேரங்களில் வந்து பார்க்கறோம், நம்ம ஒரு படம் பண்ணும்போது அரசியல்வாதிங்க கோவப்படுவாங்க, நீ என்னதான் சொன்னியா இல்லை பண்ணியான்னு வந்து கோவப்படுவாங்க. இந்த படம் எப்படின்னா எழிலோட புத்திசாலித்தனம் என்னன்னா, அந்த படம் பார்க்கும்போது யாரை சொல்றோமோ அவங்களும் சேர்ந்து சிரிப்பாங்க. ஜனங்களுக்கு தெரியும் இவங்க தான் சொல்றாங்க, ஆனா சிரிக்கிறவங்களுக்கு தெரியாது தங்களை தான் சொல்றாங்க. அது ஒரு வகையான விமர்சனம் வந்து இந்த படம் வந்து நிச்சயமா விமல் வாழ்க்கையில வந்து இந்த படம் இன்னொரு மைல் ஸ்டோனா இருக்கும். விமலுக்கு ஒரு மிகப்பெரிய லைஃபா இருக்கும்.
பார்த்து நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இன்ஃபினிட். அவர் எழிலோட வெற்றி பயணம் வந்து முடிவில்லாதது. அந்த முடிவில்லாத வெற்றி பயணத்துல பங்கு கொள்கிற இன்ஃபினிட்டோட தயாரிப்பாளருக்கும் அதனுடைய சக நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் டெக்னீஷியன்ஸுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தனிப்பட்ட முறையிலும் தமிழ்நாடு திரைப்பட இயக்கும் சங்கத்தினுடைய தலைவர் என்ற முறையில் தென்னிந்திய திரைப்பட தோழர் சம்மேளனத்தின் சார்பிலும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க எழில், வாழ்க எழில், வாழ்க எழில்.